வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Subiksha வந்து Viyana கிட்ட உன் மேலே எனக்கு ரெண்டு பயம் இருக்குது அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதுக்கான சொல்யூஷனும் வந்து வியானாக்கு வந்து சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வியானாவை பார்த்து உன் மேலே எனக்கு ரெண்டு பயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அப்படின்றத ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரேக் டவுன் ஆகாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வியானா வந்து பார்த்திங்கன்னா பிரேக் டவுன் ஆகுறாங்க. லாஸ்ட் ஃபியூ டேஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்துக்கு வந்து அவங்க பிரேக் டவுன் ஆகுறாங்க. அப்படின்ற பட்சத்தில் ஸ்ட்ராங்காக ஃபேஸ் பண்ணு எதுவாக இருந்தாலும் அப்படின்றத வந்து Subiksha வந்து சொல்கிறாங்க. ஸோ நீ வந்து பிரேக் டவுன் ஆகிட்ட அப்படின்னா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீ வந்து லைக் உன்னோட கேமை லூஸ் பண்ணுறியோ அப்படின்ற மாதிரி. ஸோ அதை வந்து நீ பார்த்துக்கோ, லைக் எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ராங்காக ஃபேஸ் பண்ண கற்றுக்கோ அப்படின்ற மாதிரி Subiksha வந்து வியானாக்கு வந்து சொல்கிறாங்க. அதையும் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, பாரு வந்து உங்க கூட இருக்கிறது வந்து நெகட்டிவ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Which means பாரு வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் ஷேடில் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஃபஸ்ட் வீக்லேயும் அண்ட் then third வீக்லேயும். செகண்ட் வீக் அவங்க வந்து சூப்பர் டிலக்ஸ் வீட்டுக்குள்ளே இருந்தனால ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபன்னாக இருந்தது நம்மளால் பார்க்க முடிந்தது. பட் அவங்க மோஸ்ட் ப்ராபப்ளி இருந்த வரைக்கும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ் ஷேடில் அவங்க இருக்காங்க. நீ அவங்க கூட இருக்கிறது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்கள மாதிரி ஆயிடாத அப்படின்றதையும் வந்து சொல்கிறாங்க செகண்ட் பாயிண்ட்டாக. ஸோ அதுக்கு வியானா என்ன பதில் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா, நான் சேரலை அவங்க கூட. ஃபார் எக்ஸாம்பிள் நீ வந்து அது என்னது குப்பை எடுத்து வைக்க சொன்னதுக்கு நீயும் பண்ண மாட்டேன்னு சொன்னல, அவங்க கூட சேர்ந்துட்டு அதை தான் கேட்குறேன் அப்படின்றதுக்கு, இல்லை இல்லை வியானா வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரை வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஃபேஸை வச்சுக்கிட்டாங்க சொல்கிறப்ப, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சைட்லேருந்து நான் டென்ஷன் ஆனேன் அதுக்கு. லைக் பார்வதி வந்து இதை பண்ணுறாங்க, ஆ சரி நம்மளும் கூட சேர்ந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் எதுவும் பண்ணல அப்படின்றத வந்து விளக்கம் வைக்கிறாங்க Subiksha கிட்ட வியானா. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி அவங்கள வந்து ஜட்ஜ் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து லைக் ஒரே வீட்டில் இருக்கிறப்ப ஓகே, பட் ரெண்டு வீட்டில் தனித்தனியாக இருக்காங்க. பிக் பாஸ் ஹவுஸில் வியானாவும் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் சுபிக்ஷாவும் இருக்காங்க அப்படின்றப்ப மேபி இது வந்து லைக் கிளாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் பழகின வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்காது. பட் ஒஸ்ட் கேஸில் லைக் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஏதாவது வந்து ஒரு கிளாஷ் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.